ஸ்ரீ குருபியோ நமஹ. பெரியவா சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நாயன்மார்கள் சரித்தம் பெரிய புராணத்துலேருந்து பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு வந்து ஆனாய நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து எல்லார பற்றியும் ஒரு கமெண்ட் சொல்லிகிட்டே வர நம்ம பார்த்துட்டே வரோம். அந்தந்த நாயன்மார்களை படிக்கிற போச்சு பார்க்குற போச்சு. இப்போ இந்த ஆனாய நாயனாரை பற்றி சொல்கிற போச்சு சுந்தரமூர்த்தி நாயனார் என்ன சொல்கிறாருன்னா, அலை மலிந்த புனன் மங்கை ஆனாயர்க்கு அடியேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ இவருடைய கதையை நம்ம பார்க்கலாம். சோழ நாடு வளம் செறிந்த ஒரு நாடாக இருக்குது. அந்த சோழ நாட்டில் மேல் மழ நாடு அப்படிங்கிற ஒரு பிரதேசத்தில் திருமங்கலம் அப்படிங்கிற ஊரில் இந்த ஆனாய நாயனாருடைய அவதாரம் ஏற்படுறது. என்னன்னா, சோழ வள சோழ நாடே வளம் நிறைந்ததுன்னு சொன்னோம். அதுலேயும் இந்த திருமங்கலம் அப்படிங்கிற அந்த ஊர் வந்து கிராமம் வந்து அப்படி ஒரு வளம் நிறைந்ததாக, ஒரு வயல்காடாக இருக்கட்டும், தண்ணி உடைய இது இல்லாமல் இருந்தது, பிரச்சனை இல்லாமல் இருந்தது. ஸோ எல்லா விதத்துலேயும் ஒரு மங்களகரமான ஒரு பிரதேசமாக இந்த திருமங்கலம் அப்படிங்கிற ஒரு பிரதேசம் இருந்தது. அங்கே தான் இந்த ஆனாய நாயனாருடைய அவதாரம் வருது, அவரை பிறக்கிறார். என்னன்னா, ஆயர்குலம், அந்த ஆயர்குலம் பரம்பரையில் வந்தவர், அவதரித்தவர். ஆயர்குலம்னாலே நம்மளுடைய கண்ணன் ஞாபகம். அந்த பரம்பரையில் வந்தவர் இந்த ஆனாய நாயனார். ஸோ என்னன்னா, அதுதான் பியூட்டி பாருங்கோ. அந்த ஆயர் குலத்தில் அந்த பரம்பரையில் வந்து சிவனடியார்கள்ல ஒரு பெரிய நாயன்மாரா இவருடைய அவதாரம் இருக்கு அப்படின்னா, அந்த காலத்திலிருந்தே அந்த பேதங்கள்லாம் இல்லாம உன்னுடைய பரம்பரை அந்த பரம்பரையா இருக்கலாம், நீ எந்த கடவுளை வேணா வழிபாடு பண்ணு, ஆனா பண்ற வழிபாடை பக்தி ஸ்ரத்தையோட பண்ணு, அந்த ஒரு ஈடுபாடோட ஒரு டோட்டல் டெடிகேஷனோட பண்ணு அப்படிங்கிறது தான் நம்ம இவாளே மாதிரி இந்த மாதிரி நாயன்மார்களுடைய கதைகள்லேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு ஒரு அம்சமாக இருக்குது. ஆயர் குலத்தில் பிறந்தா கண்ணனை தானே பூஜிக்கணும். ஆனால் இவர் சதா சர்வகாலமும் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிண்டு திருநீரை பூசிண்டு நமச்சிவாய வாழ்க, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயன்னு சதா ப்ரே பண்ணிட்டு இருக்கார்.
அவளுடைய அந்த ஆயர் குலத்தினுடைய குல தொழிலாக இருக்கக்கூடிய மாடு மேய்ப்பது, அதை இவர் நன்னா ஃபாலோ பண்ணுறார். குல தொழிலை விடலை, குல பரம்பரையாக வந்த கண்ணனை புஜித்தார். ஆனால் ரொம்ப பிரியம் சிவன் மேலே. என்ன பண்ணுவார், இந்த மாடுகளை எல்லாம் மேய்க்கிறதுக்கு கூட்டின்னு போவார். அந்த மேய்க்கிறதுல கூட்டின்னு போகிறதுல கூட என்னன்னா, ஏதோ ஒரு இடத்துல அந்த மாடுகளை மேய்க்க விட மாட்டார். நல்லா நம்ம ஆல்ரெடி சொன்னோம், செழிப்புள்ள ஒரு பிரதேசம்னு சொன்னோம். ஸோ நல்லா வளமாக இருக்கக்கூடிய கிராஸ் நிறைய இருக்கக்கூடிய இடத்துல கூட்டின்னு போய் அந்த மாடுகளை எல்லாம் மேய விடுவார். இப்போ என்ன போஸ்டர் கீஸ்டர் எல்லாத்தையும் திங்கிறது இந்த மாடுகள்லாம். அந்த மாதிரிலாம் பண்ணாமல் நல்லா புஷ்டியான ஆகாரங்கள்லாம் நல்லா அதை கொடுத்து நல்லா பராமரிச்சுட்டு வந்தார். அதை குளிப்பாட்டுறது கூட நல்ல தண்ணியை தான், ஃபஸ்ட் கிளாஸ் தண்ணி எடுத்து அந்த அந்த பசுமாடுகளை நல்லா நீராட குளிப்பாட்டி வச்சு எல்லாம் பண்ணி, அதாவது என்ன தெரியுமா, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரோட அந்த பசுமாடுகளை மேய்ச்சின்னு வந்திருந்தார். ஸோ இவருடைய டெடிக்கேஷனை பார்த்து அந்த ஊர் மக்கள்லாம் கூட தங்களுடைய மாடுகளை எல்லாம் இவரோட கூட மேயறதுக்கு அனுப்பி விடுவா. இவர் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு ஒரு அழகாக கூட்டிகிட்டு போய் எல்லாம் பண்ணி அவ்வளவு டேக் கேர் பண்ணிட்டு இருந்தார். என்னன்னா, காணும் இடமெல்லாம் சிவமயம், சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் சிவமயம் அப்படின்னு தான் இந்த ஆனாய நாயனாருடைய மனசுல. ஒரு மரத்தை பார்த்தா சிவனா பார்க்கறது, மாடுகளை பார்த்தா சிவனா பார்க்கறது, இந்த எந்த ஒரு பொருளையுமே ஒரு சிவனா பார்த்துண்டு ஒரு அப்படி ஒரு அந்த தொழிலை தன்னோட தொழிலை பண்ணின்னு வந்திருந்தார். அந்த மாடு மேய்க்கிறதையும் நான் சொன்னேன், அவ்வளோ அழகாக பண்ணின்னு வந்திருந்தார். என்னென்னா அந்த மாடுகளை வந்து நல்லா பராமரித்தார். அதனுடைய எக்ஸ்டர்னலாகவும் இன்டர்னலாகவும் எந்த விதமான நோய்கள்லாம் தாக்காமல் ஒரு நல்ல ஆகாரங்கள்லாம் கொடுத்து நல்லா ரெஸ்ட் எடுக்க வச்சு, ஏன்னா அப்போதானே அந்த பால் சொரியும், நல்லா பால் கொடுக்கும் அந்த மாடுகள். அந்த பால் சிவனுக்கு நைவேத்தியமாக போகிறதே, சிவனுக்கு அபிஷேகத்துக்கு போகிறதே, பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணுறோமே அந்த அந்த பாலை. அது மட்டும் இல்லாமல் மக்கள்லாம் அதை சாப்பிடணுமே. ஸோ எல்லாத்துலேயுமே சிவனாக பார்த்ததுனால அவ்வளோ ஒரு பக்தி ஸ்ரத்தையோட அவர் வந்து இந்த மாதிரி மாடுகள் எல்லாம் தன்னுடைய குலத்தொழிலாக இருக்கக்கூடிய அந்த பரம்பரை தொழிலாக இருக்கக்கூடிய மாடு மேய்ப்பதையும் ஆயர் குலத்தில் பிறந்ததுனால பண்ணின்னு வந்திருந்தார். இந்த இந்த மாதிரி மாடுகளை எல்லாம் என்ன பண்ணுவாராம், இந்த வெ வெரைட்டி வெரைட்டியாக தொழுவங்கள் ஒவ்வொரு மாடுகளுக்கும், ஒரு விதமான மாடுகளுக்கும், பால் கறக்கும் மாடுகள் அதுக்கு ஒரு தனியாக தொழுவங்கள், சினை பசுக்கள் அதுக்கு தனியாக தொழுவங்கள், அந்த எருதுகள் நல்லா வலிய இருக்கக்கூடிய எருதுகள் அதுக்கு தனியாக தொழுவங்கள், இளம் கன்றோடு இருக்கக்கூடிய பசுமாடுகள் அதுகளுக்கு அவளுக்கு அந்த பசுமாடுகளுக்கெல்லாம் தனியாக தொழுவங்கள். இப்போது பால் கறவை மாறிய பசுக்கள் அதுலேருந்து நம்ம எவ்வளோ எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியுமோ ப மாடுலேருந்து யூஸ் பண்ணிட்டுட்டு அது அதனால் கறக்க முடியாதுங்கிற ஒரு ஓல்டேஜ் இல்லையா நோய் ஏதாவது ஒன்றுனா இப்போ வயசான வேலையெல்லாம் ஓல்டேஜ் ஹோமில் தூக்கி போடுறா, நீ ஒன்றுமா யூஸ் இல்லைன்னு சொல்லி போடுறா பாருங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாடுகள் எல்லாம் கூட அவர் அவ்வளவு நன்னா சம்ரக்ஷணம் பண்ணின்னு வந்தார். இப்போ கூட ஏதோ ஒரு ரீசெண்டாக நான் ஒரு ஆர்டிக்கலில் படித்தேன், ஒரு சம்ரக்ஷணமோ என்னமோ ஒரு பேர், அவள் வந்து எஸ்பெஷலி ஃபார் this இந்த மாதிரி பால் கறவை மாறிய பசுக்கள், பால் கறவைகளே இல்லாத அந்த மாதிரி நோய் இருக்கக்கூடிய பசுக்களை எல்லாம் டேக் கேர் பண்ணிக்கிறா அப்படின்னு அதெல்லாத்துக்கும் ஒரு தொழுவங்கள்லாம் அமைச்சு இந்த மாதிரி ஒரு ஒரு பக்தி ஸ்ரத்தையோட ஒரு அதை சம்ரக்ஷணம் பண்ணியிருந்தார். அதாவது இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு ஒரு ஸ்பீச் கேட்கறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சது. அதில் வந்து ஒரு என்னென்னா ஒரு சின்ன ஒரு கதை மாதிரி சொன்னால், ஒரு பசுமாடும் ஒரு சிங்கமும் போயிட்டே இருந்தபோது ரெண்டுமே ஒரு சேத்துல மாட்டி நொடுத்தான், சகதியில் மாட்டி நொடுத்தான். அப்போ வந்து இந்த சிங்கம் கேட்டுதான், நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்டுதான். இந்த பசுமாடு ஒன்றுமே சொல்லாமல் இருந்துதான். இப்போ பசுமாடு கேட்டுதான், நீ என்ன பண்ண போறன்னு சிங்கம். அது உடனே அந்த சிங்கம் சொல்லித்தான், நான் இந்த காட்டுக்கே ராஜா, என்னென்ன நான் எப்படியாவது நான் மேனேஜ் பண்ணிட்டு வெளியில் வந்துடுவேன், அப்போ நீ என்ன பண்ண போற சொல்லு அப்படின்னு. நான் உன்ன மாதிரி ராஜாலாம் கிடையாது, ஆனால் எனக்கு வந்து என்னோடய ஓனர் இருக்கான், என்னோடய ஓனர் என்ன பண்ணுவான், என்ன என்னை காணோம் அப்படின்னு சொன்னால் என்னை தேடி எங்கே இருக்க என்னை பார்த்து என்னை இந்த சகதியிலேருந்து ஜாகிரதையாக நான் கூட்டின்னு போயிடுவான். ஏன்னா அவன் தானே என்னோடய ஓனர், அதனால நான் கவலைப்பட வேண்டாம், முயற்சி எடுப்பேன், பட் ஆனால் என்னை நம்ம ஓனர் காப்பாற்றிடுவார் அப்படின்னா என்னென்னா, நாமெல்லாம் அந்த மாதிரி பசுமாடுகள் மாதிரி சகதியில் மாட்டின்னு இருக்கோம். நம்மளுக்கு கடவுள் ஓனராக இருக்கார், அவர் நம்மளை முயற்சி கொஞ்சம் எடுத்தோம்னா அவருக்கு நம்மளை காப்பாற்றிடுவார். அது இந்த லயன் நான் தான் ஜங்கல், நான் தான் கிங் ஆஃப் the ஜங்கல்னு சுற்றின்னு இருந்தோம்னா ஒன்றுமே யாருமே உதவிக்கு வரமாட்டா. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த பசுமாடுகள் வந்து அவ்வளவு ஒரு சம்ரக்ஷணம் பண்ணிட்டு இந்த ஆனாய நாயனார் அப்படி ஒரு பாதுகாத்துன்னு வந்துட்டு இருந்தார். என்ன நடக்கிறதுங்கிறத நம்ம நாளை தொடர்ந்து கதையில் பார்க்கலாம்.